தாயின் வயிற்றிலிருந்து சப்பாணியாய் பிறந்த மனுஷனை சொஸ்தமாக்கின பேதுருவையும் யோவானையும் ஏன் சிறையில் அடைத்தார்கள்? ஜெப வேளையாகிய 9ஆம் மணி வேளையிலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு சென்றார்கள். அப்பொழுது தாயின் வயிற்றிலிருந்து சப்பாணியாய் பிறந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்து பிச்சை கேட்டு கொண்டிருந்தான். தேவாலயத்தில் பிரவேசிக்கப் போகிற பேதுருவையும் யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான். பேதுருவும் யோவானும் அவனை உற்று பார்த்து, எங்களை நோக்கி பார் என்றார்கள். அவன் அவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடைக்குமென்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலக்கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பெலன் கொண்டது. அவன் குதித்தெழுந்து நின்று நடந்தான். நடந்து குதித்து தேவனை மகிமைப்படுத்தி கொண்டு அவர்களுடனே கூட தேவாலயத்துக்குள் பிரவேசித்தான். அவன் நடக்கிறதையும் தேவனை துதிக்கிறதையும் ஜனங்கள் எல்லாரும் கண்டு பிரமித்து, இவன் தேவாலயத்தில் அலங்கார வாசலண்டையில் உட்கார்ந்து பிச்சை கேட்டு கொண்டிருந்தவன் அல்லவா என்று சொல்லி சாலமோன் மண்டபம் எண்ணப்பட்ட மண்டபத்திலே அவர்களிடத்திற்கு ஓடி வந்தார்கள். பேதுரு அதைக் கண்டு ஜனங்களை நோக்கி, இஸ்ரவேலரே, நீங்கள் எங்களை நோக்கி பார்க்கிறதென்ன? எங்கள் பக்தியோ சக்தியோ அல்ல. தேவன் தம்முடைய பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்தினார். ஜீவாதிபதியை நீங்கள் கொலை செய்தீர்கள். தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார். அதற்கு நாங்கள் சாட்சிகளாயிருக்கிறோம். அவருடைய நாமமே, அவரால் உண்டாகிய விசுவாசமே உங்கள் எல்லாருக்கும் முன்பாக இந்த சர்வாங்க சுகத்தை இவனுக்கு கொடுத்தது என்றார்கள். அவர்கள் ஜனங்களுக்கு உபதேசிக்கிறதையும் இயேசுவை முன்னிட்டு மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுதலையும் பிரசங்கிக்கிறதை ஆச்சாரியர்களும் தேவாலயத்து சேனை தலைவர் சதுசேயரும் கண்டு சினங்கொண்டு அவர்களை பிடித்து சாயங்காலமாயிருந்தபடியால் மறுநாள் வரைக்கும் காவலில் வைத்தார்கள். மறுநாளில் அவர்கள் எல்லாரும் எருசலேமில் கூட்டம் கூடி பேதுருவையும் யோவானையும் நடுவே நிறுத்தி, நீங்கள் எந்த வல்லமையினாலே எந்த நாமத்தினாலே இதை செய்தீர்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது பேதுரு பரிசுத்த ஆவியினால் நிறைந்து, உங்களால் சிலுவையில் அறையப்பட்டவரும் தேவனால் மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டவருமாயிருக்கிற நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலேயே இவன் சொஸ்தமாய் நிற்கிறான் என்றார்கள். அற்புதமாய் சுஸ்தமாக்கப்பட்டவன் 40 வயதுக்கு மேற்பட்டவனாயிருந்தான். பேதுருவும் யோவானும் பேசுகிற தைரியத்தைக் கண்டு அவர்கள் இயேசுவோடு இருந்தவர்கள் என்று அறிந்து கொண்டார்கள். சொஸ்தமாக்கப்பட்டவன் அவர்கள் அருகே நின்றபடியால் எதிர்பேச அவர்களுக்கு இடமில்லாதிருந்தது. ஆகிலும் அவர்கள் இவர்களிடம் இயேசுவின் நாமத்தை குறித்து எவ்வளவும் பேசவும் போதிக்கவும் கூடாதென்று கட்டளையிட்டு பயமுறுத்தி விட்டுவிட்டார்கள்.
அன்புக்குரியவர்களே, அப்போஸ்தலர்கள் அற்புதங்கள் செய்ததினால் அதிகாரிகள் சினமடையவில்லை. இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய உயிர்த்தெழுதலையும் பிரசங்கித்ததினாலேயே அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். இயேசுவை பற்றி சொல்வதுதான் சுவிசேஷம், நியாயப்பிரமாணத்தை போதிப்பது அல்ல.
நாமும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கிருபையின் அளவை அறிந்து நமக்கு இருக்கிற விசுவாசத்தின் அளவின்படி உயிர்த்தெழுந்த இயேசுவை சொல்லுவோம். சொல்வதோடு மாத்திரமல்லாமல் நற்செயல்களால் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்பதை உலகத்துக்கு காட்டுவோம். நம்மை அழைத்தவர் உண்மையுள்ளவர் என்பதால் உண்மைக்கு சாட்சியாக உலகத்தில் வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.